இப்போ ஐயா ஒரு கேள்வி கேட்குறாங்க, தியானத்தை விடுன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ தியானத்தை விடுன்னு சொல்லும் பொழுது தியானத்தை ஏன் ஏற்படுத்தியிருக்கிறாங்க? ஏற்படுத்தாமலே இருந்திருக்கலாம் இல்லையா? உண்மையிலே இது தேவைதானா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், தியானங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து தியானத்தினுடைய தேவை நமக்கு இருக்கு. இப்போ நம்ம வந்து தியானமே தப்புங்கிறதுக்கு சொல்ல வரல. அந்த தியானம் தான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும்னு சொல்லி அந்த தியானத்தையும் ஞானத்தையும் இணைக்கிறது தான் தப்பு. ஆனால் ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்மளை ஷேப் பண்ணி கொடுக்குது, நம்மளை வந்து தகுதிப்படுத்துறதுக்குள்ள ஒரு அடிப்படை சக்தியை தியானம் தான் நமக்கு கொடுக்குது. அதனால என்ன சொல்லி சொன்னால், ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் தியானம் வந்து உதவி பண்ணும். அதுக்கப்புறம் வந்து தியானங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய வாழ்க்கையோடு இணைஞ்சு போயிடும். நம்ம செய்கிற செயல்களை வந்து மனம் ஒன்றி செய்கிறது தான் தியானம். அதுக்கு ஒரு படிக்கல் மாதிரி நம்ம தியானத்தை பழகிறோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னால், நம்முடைய புற வாழ்க்கைக்கு மட்டும் நம்ம தியானம் பயன்படும். நம்முடைய எந்த காரியங்கள் பண்ணுறா இருந்தாலும் மன ஈடுபாட்டோட பண்ணுறது பேர் தியானம். அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே மன ஈடுபாட்டோட செஞ்சோன்னு சொல்லி சொன்னால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தியானம் வந்து வாழ்க்கையோடு இணைஞ்சு போயிடும். ஆனால் ஞானங்கிறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது, ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கிடுறது தான். தெளிவை ஏற்படுத்திக்கிட்டதுக்கு வந்து ஞானம் வந்து ஒரு அடித்தளத்தை தான் கொடுக்கும் ஒழிய முழுக்க முழுக்க அது வந்து நீங்கள் தியானமே பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தெளிவு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துருன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன சொல்லி சொன்னால், தியானத்தை வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்ம பயன்படுத்தக்கூடாது. நான் தியானமே பண்ணிக்கிட்டு இருப்பேன், இன்னைக்கு புரியலை, கூட 2 மணி நேரம் பண்ணால் புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி இல்லை. புரிஞ்சுக்கிட்டுறதுங்கிற நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே என்கொயர் பண்ணுறது தான், உங்களை நீங்கள் அறிவுபூர்வமாக நீங்கள் அணுகிறது தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்க முடிய. தியானம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு மனோ ஈடுபாட்டை தான் கொடுக்கும். அதனால் வந்து மனோ ஈடுபாடுங்கிறது நீங்கள் செய்கிற பணிகளுக்கு பயன்படும். அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங், ஞானம் இதை பெறுறதுக்கு வந்து தியானம் வந்து பயன்படாது.